இந்த வருஷம் ரிலீஸ் ஆன மாஸ் நடிகர்களோட படங்கள் எல்லாமே எதிர்பார்த்த வசூலை குவிக்காத நிலையில தமன்னா, ராஷிகண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஹீரோயின்ஸை முன்னிறுத்தி சுந்தர் சி டிரெக்ட் பண்ணி நடிச்ச aranmanai4 படம் மிகப்பெரிய வெற்றி வாங்கியிருக்கிறது இப்போ இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய ஆச்சரியத்தை உண்டாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில aranmanai4 release ஆகி கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஃபுல் அண்ட் ஃபுல் முடிஞ்சிருக்க நிலையில இந்த படம் 70 கோடி வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற ஒரு தகவல் தான் வெளியில வந்திருக்கு. என்னதான் ஸ்டார், உயிர் தமிழுக்கு, ரசவாதி அப்படின்னு படங்கள் ரிலீஸ் ஆனாலும் aranmanai4 படத்தினுடைய வசூல் எந்த வகையிலுமே பாதிக்கல அப்படின்றதா உண்மையான தகவலா இருக்கு. கிட்டத்தட்ட இன்னும் 2 நாள் போச்சுன்னா 100 கோடி வசூலை எட்டும், அதுக்கு ஆச்சரிய கூட பட வேண்டாம் அப்படின்றதுதான் பல பேரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. நீங்க இந்த படம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.